காக்கைக்குத் தன் குஞ்சு பொன் குஞ்சு. கங்கையில் முழுகினாலும் காக்கை அன்னமாகுமா? ஆயிரம் காக்கைக்கு ஒரு கல். மா பழுத்தால் கிளிக்காம் வேம்பு பழுத்தால் காக்கைக்காம். காக்கை உட்காரப் பனம்பழம் விழுந்தது போல. கற்பகத் தருவைச் சார்ந்த காகமும் அமுதம் உண்ணும். காக்கையின் கரிது கலம்பழம். எச்சிற் கையால் காக்கை ஓட்டாதவன் பிச்சை கொடுப்பானா? தன் ஊருக்கு அன்னம் பிற ஊருக்குக் காகம். கூரை மேலே சோறு போட்டால் ஆயிரம் காகம். மேருவைச் சார்ந்த காகமும் பொன்னிறம். காக்கையும் காற்றும் போக்கு உண்டானால் வரும். எருது நோய் காக்கைக்குத் தெரியுமா? காக்கையினும் கன சிவப்பு. முக்காலும் காகம் முழுகிக் குளித்தாலும் கொக்காகுமா? காகம் இல்லாத ஊர் சோனகன் இல்லாத ஊர். காக்கை கண்ணுக்கும் பீர்க்கம் பூ பொன்னிறம். சேற்றிலே புதைந்த யானையைக் காக்கையும் கொத்தும். அன்ன நடை நடக்கப் போய்க் காகம் தன் நடையும் இழந்தாற் போல. காக்கையைக் கண்டு அஞ்சுவான் கரடியைப் பிடித்துக் கட்டுவான். காக்கை மிளகாய்ப் பழம் கொத்தினாற் போல்.